Hi, five minutes with Doctor Sathya. இன்னைக்கு மனுஷனுடைய வாழ்க்கை என்ற தலைப்பு. நம்ம நாட்டில் நடந்த ஒரு பயங்கரமான ஏர் இண்டியா ஃப்ளைட் கிராஷ் எல்லாருக்குமே தெரியும். கேள்விப்பட்டு உங்கள் மனசு ரொம்ப கலங்கி இருக்கும். ஸோ அநேகர் அதில் மரிச்சிருக்கிறாங்க. அந்த ஃப்ளைட்டில் போனவங்க மட்டும் கிடையாது, கீழே சிவிலியன்ஸும் நிறைய பேர் மரிச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எவ்வளவு கனவுகளை சுமந்துட்டு அதில் ஏறி இருப்பாங்க இல்லையா? எவ்வளவு சந்தோஷங்கள் அவங்க இருதயத்தில் இருந்திருக்கும் போகும்போது. கீழே அந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கெல்லாம் ஃப்யூச்சர் வாழ்க்கையை பற்றி எவ்வளவு கனவுகளோடு அந்த மருத்துவ படிப்பில் ஈடுபட்டிருந்திருப்பாங்க. அவங்க பெற்றோருக்கு எவ்வளவு கனவுகள் இருந்திருக்கும், எல்லாமே சிதைஞ்சு போயிடுச்சு. அப்போ மனுஷனுடைய வாழ்க்கை இப்படி இருக்கே, ஒரு அன்பிரடிக்டபிளாக இருக்குதே அப்படின்னு நான் யோசிச்சப்ப பைபிள்ல இருந்து ஒரு வசனம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. பைபிளில் யாக்கோபு நான்காம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே, உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது, கொஞ்சம் காலம் தோன்றி பின் தோன்றாமற் போகிற புகையை போல் இருக்குது அப்படின்னு இங்க தேவன் சொல்லி இருக்கிறார். இப்போ இந்த காஞ்சி போன விறகெல்லாம் வச்சு சில வேளை தீ எரிப்பாங்கல்ல, அப்போ அந்த தீ அணைஞ்ச பிற புகை புகையா வரும். அப்புறம் அந்த புகை கம்மியாகி கம்மியாகி ஒன்றும் இல்லாமல் போயிடுது. அப்புறம் போய் பார்த்தீங்கன்னா அந்த புகையை பார்த்தா அங்கே இருக்காது இல்லை. அது மாதிரி தான் மனுஷனுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி தேவன் சொல்லி இருக்கிறாரு. அப்புறம் இன்னொரு வசனம் இருக்கு, ஒன்னு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். அங்க என்ன போட்டிருக்குன்னா, மாம்சம் எல்லாம் புல்லை போலவும் மனுஷனுடைய மகிமை எல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. அந்த புல் உலர்ந்தது, பூவும் உதிர்ந்தது அப்படின்னு போட்டிருக்கு. இதுல வந்து இந்த இங்கிலீஷ் பைபிள்ல இதே வசனத்தை வாசிச்சோம்னா என்ஐவி வெர்ஷன்ல all people are like grass, all people அப்படின்னா அந்த மாம்சம் எல்லாம்னு நம்ம வாசிச்சது எல்லா மனுஷர்களையும் குறிக்குது. And all their glory is like the flowers of the field அப்படின்ட்டு. புல்லை பார்க்குறோம், பச்சை பச்சைன்னு இருக்கு, அதுல குட்டி குட்டியா அழகான பூக்கள் எல்லாம் வருது. ஆனா அந்த பூக்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா சில வாரங்கள் தான். அப்புறம் நாளடைவில் அந்த புல்லும் அப்படியே காஞ்சி போறதை நம்ம பார்க்குறோம். மனுஷனுடைய வாழ்க்கையும் அதே மாதிரி தான். நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. அந்த மனுஷனுடைய மகிமை எல்லாம் அந்த புல்லின் பூவை போல அப்படின்னு அதுல வாசிச்சோம் இல்லையா? மனுஷனுடைய மகிமைன்னா என்ன?
மனுஷனுடைய பணம், பதவி, சொத்து, சுகம், அழகு, இது எல்லாமே மனுஷனுடைய மகிமை. ஆனா அது எல்லாமே டக்கு டக்குன்னு போயிடக்கூடியது. பாத்தீங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், இன்னைக்கு பணக்காரனா இருந்தாங்க, அடுத்த நாள் பார்த்தா ஒண்ணுமே இல்லை, நடு ரோட்டுக்கு வந்துட்டாங்க, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம. இப்படியெல்லாம் இருக்கிற இந்த மனுஷ வாழ்க்கையில எவ்வளவு சண்டைகள், விரோதங்கள், கோபங்கள், மன்னியாமை, ஒருத்தரை ஒருத்தர் ஏமாத்துறது, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இருக்குல்ல. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமா? எத்தனை கோபங்களை வச்சுட்டு இருக்கோம். கோபத்தை வச்சு சண்டை போட்டுட்டு, விரோதம் பாராட்டி, மனக்கசப்பு, இதெல்லாம் வச்சுட்டு நம்ம எத்தனை நாட்கள் நம்ம சொந்த பந்தங்கள், சொந்த அண்ணங்கிட்ட, அக்கா கிட்ட அப்படியெல்லாம் கூட வருஷ கணக்குல பேசாம இருக்கிறோம்ல. நம்ம குடும்பங்கள்ல கூட அப்படியெல்லாம் இருக்குது இல்லையா? யோசிச்சு பார்க்கலாமே. நாளைக்கு நம்ம இருப்போமா என்னன்னு தெரியாது. நம்ம யார்கிட்ட கோபப்பட்டு சண்டை போட்டு வருஷ கணக்கா பேசாம இருக்கிறோமோ அவங்க கூட ஒருவேளை நாளைக்கு இல்லாம போகலாம் இல்லையா? இதுதான் மனுஷ வாழ்க்கை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ என்ன பண்ணணும் தெரியுமா? ஒருவேளை யார்கிட்டயாவது நீங்க இப்படி சண்டை போட்டு கோபப்பட்டு விரோதம் பாராட்டி பேசாம நாள் கணக்குல இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா பேசுங்க, அவங்க கிட்ட மன்னிப்பு கேளுங்க, ஒப்புரவாகுங்க. ஓ, ரொம்ப தூரத்துல இருக்காங்களா, பரவாயில்ல, மொபைல் போன் வச்சிருக்கீங்கல்ல, போனை போடுங்க, பேசுங்க, ஒப்புரவாகிருங்க. இல்லை யார்கிட்டயாவது நீங்க பணத்தை, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம நீங்க கையில புடிச்சு வச்சிருக்கீங்களா நாள் கணக்குல? அவங்க உங்ககிட்ட வேலை பார்த்தவங்களா இருக்கலாம், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்க அப்படி பிடிச்சு வச்சிருக்கீங்களா? கொடுத்துருங்க. இல்ல நீங்க யார்கிட்டயாவது கடன் வாங்கி கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருக்கீங்களா? கொடுத்துருங்க பணத்தை. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, தப்பு. ஒருவேளை கடவுளை விட்டு நீங்க ரொம்ப தூரமா போயிட்டீங்களா? கடவுள்கிட்ட திருப்பி வந்துருங்க. அவர் உங்களை நேசிக்கிற தேவன். இயேசு கிறிஸ்து உங்களை அளவு கடந்த அன்பு வச்சு நேசிக்கிறார். அவர்கிட்ட வந்து விடுங்க. இன்னைக்கு நீங்க உயிரோட இருக்கிறீங்கன்னா, நாளைக்கு நீங்க உயிரோட இருப்பீங்கன்னா, இது அந்த கடவுள் உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட். அழகான ஒரு கிஃப்ட் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எத்தனையோ பேருக்கு அந்த கிஃப்ட் இல்லையே. அப்போ அந்த கிஃப்ட் போல கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையில சண்டைகள், விரோதங்கள், மனக்கசப்புகள், மன்னியாமைகள், ஏமாற்றுகிற காரியங்கள் இதெல்லாம் வேண்டாமே. அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த கிஃப்டான வாழ்க்கைய ஒரு அழகான வாழ்க்கையா வாழுங்க. God bless you.